வணக்கம். யாழ்ப்பாணம் டில்கோ விடுதியில் ஐயா காந்தளகம் சச்சிதானந்தம் அவர்களுடன் சந்திப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் மன்னார் பண்ணை கதிரேசன் கோவில் அருகில் காந்தளகம் என்ற பதிப்பகத்தை நிறுவினார்கள். அதன் கிளையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சென்னையில் அண்ணா சாலையில் அண்ணா சிலைக்கு நேரே எதிரிருக்கின்ற ரகேஜா கட்டிடத்தில் தொடங்கினார்கள். இந்த பதிப்பகத்தின் மூலமாக இதுவரை நானூத்தி ஏழு புத்தகங்களை அவர்கள் பதிப்பித்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் தமிழ் நாளிதழ்களில் முதன் முதலாக தமிழ் எழுத்து உருவை ஆக்கி புனே மாடுலர் சாப்ட்வேர் நிறுவனத்துடன் இணைந்து ஆக்கியவர் தினமலர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். தமிழ் நாளிதழில் முதலில் தினமலரில் அச்சிட்டார்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கனடாவில் இருந்து ஒரு கணினியை தருவித்து தமிழ்நாட்டில் புத்தக பதிப்பகங்களில் முதல் முறையாக கணினியில் தட்டச்சு செய்த பெருமைக்குரியவர் ஐயா மறவன்புலவு சச்சிதானந்தன் அவர்கள். அப்படி ஒரு புரட்சியை தமிழ்நாட்டில் நிகழ்த்தினார். அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற பதிப்பகங்களுக்கும் புத்தக பதிப்பு பணிகளை செய்து கொடுத்தார்கள். அந்த கணினியிலே அண்மையில் வளர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள் கூட எனக்கும் ஐயா செய்திருந்தார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அத்தகைய ஒரு பெருமைக்குரிய ஐயா அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் எனக்கு நன்கு அறிமுகம். அவருடைய வாழ்க்கை வரலாறை நான் ரெண்டு முறை எழுதியிருக்கிறேன். ஈழத்தமிழ் எழுத்தாளர் என்ற புத்தகத்திலும் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு இருக்கிறது. கடந்த ஆண்டு ஒரு நீண்ட பதிவாக இரண்டு பதிவு போட்டேன். முழுமையாக எழுத வேண்டும் என்ற எனக்கு விருப்பம். யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் வந்து என் வீட்டில் ஒரு மாதம் தங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு வாய்ப்பு அமையவில்லை. இப்பொழுதுதான் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே நான் ஐயா பற்றி மிக விரிவாக எழுதியிருக்கின்றேன். அதை இன்றைக்கு முகநூலில் தருகிறேன். இன்றைக்கு ஐயா அவர்கள் எங்களை யாழ்ப்பாண நூலகத்திற்கும் பல்கலைக்கழகத்திற்கும் அழைத்து சென்ற வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களை வரவேற்றமைக்கும் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் தங்குமிடம் வசதிகள் செய்து கொடுத்ததற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.